முன்னாள் முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் அவர்கள் தனி கட்சி ஆரம்பிப்பதாக பரவிய தகவலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இன்றைய தினம் நான் எப்பொழுது கட்சி ஆரம்பிப்பேன் என்று சொன்னேன் என முன்னாள் முதலமைச்சர் OPS தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அப்படி எந்த முடிவும் எனக்கு இல்லை எனவும் அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமல்லாமல் புதிய கட்சி ஆரம்பிக்க போவதில்லை, தனி கட்சி ஆரம்பிக்க போவதில்லை, நான் எந்த இடத்திலும் சொல்லவில்லை என்று OPS திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து அதாவது OPS அமித்ஷாவை சந்தித்த பிற்பாடு அதாவது 15 நாட்களுக்குள்ளாக OPS புதிய கட்சி ஆரம்பிப்பார், இல்லவெனில் பாஜக கூட்டணியில் அவருக்கு சீட்டானது வழங்கப்படும் என பரவலாக பேசப்பட்டு வந்த நிலையில் இன்றைய தினம் ஓ.பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த கருத்தினை பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக பிரிந்தவர்கள் அனைவரும் ஒன்று சேரவே நான் அமித்ஷாவை சந்தித்தேன் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். செங்கோட்டையன் தவெகவில் இணைந்ததை தொடர்ந்து ஏற்கனவே அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என அக்கட்சியில் இருந்த செங்கோட்டையன் தெரிவித்திருந்தார். பின்னர் அந்த திட்டத்திற்கு யாரும் இணங்கவில்லை என செங்கோட்டையன் தற்போது தவெகவில் இணைந்திருப்பது ஒரு பெரும் பேசுபொருளாகி இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் ஓ.பன்னீர்செல்வம் அவரது ஆதரவாளராக இருந்த மனோஜ் பாண்டியன் அவர் தனது MLA பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தற்போது திமுக இணைந்திருக்கிறார். தொடர்ந்து OPS ஆதரவாளர்களும் திமுக மற்றும் அதே போல ஒன்றிணைக்க வேண்டும் என்பவர்கள் தவெகவுக்கு சென்றிருந்த நிலையில் தற்போது ஓ.பன்னீர்செல்வம் தனது ஆதரவாளர்களின் வைத்து புதிய கட்சி ஆரம்பிப்பார் என தெரிவிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது அது தொடர்பாக எந்த ஒரு திட்டமும் இல்லை எனவும் பிரிந்தவர்களை ஒன்றிணைக்கவே அமித்ஷாவை சந்தித்ததாக தற்பொழுது ஓ.பன்னீர்செல்வம் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.